அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூனே நாளில் இதை செய்யுங்கள், உறுதியாக செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அது மட்டுமல்லாது மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மனக்குறை, கஷ்டம் போன்றவற்றை விலக்கி நிறைவான முன்னேற்றத்தை சந்திப்பதோடு இந்த தருணத்தில் அமாவாசை விரத வழிபாட்டால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதோடு செல்வ வளம் பெருகுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே சூரியன் மற்றும் சந்திரன் இணைவது அமாவாசை தினமாக பார்க்கப்பட்டாலும் வருடத்தில் ஒருமுறை வருகின்ற குருவுடன் இணையக்கூடிய அமாவாசையாக குரு பகவானுடன் சூரியனும் சந்திரனும் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான அமாவாசை நிகழ்வானது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த பல நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணைந்து வலம் வருவதால் சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்க்கப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஆறாம் இடத்தில் 3 கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே செல்வ வளம் உயரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துவதோடு பல்வேறு வகையான பித்ரு தோஷம், பித்ரு கர்மா உள்ளிட்ட பல தோஷங்களை நிவர்த்தி செய்து முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் உறுதிப்படுத்துகின்றனர். இதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாக உண்டு.
மேலும் திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தைரியஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி ஏழரை சனி முழுமையாக நிறைவடையவில்லை. ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டில் ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் மங்களக்காரகனும் மோட்சக்காரகனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை துவங்கும் போது தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் சுகஸ்தானமாகிய நான்கில் சுக்கிரன் இருப்பது நீங்கள் நினைக்கக்கூடிய பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சப்தமத்தில் வலம் வருகிறார். ஜென்மத்தை வலுவாக பார்க்கிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இந்த அமாவாசை தினத்தில் இருக்கும் போது எண்ணி மூனே நாளில் வருகின்ற இந்த அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே பின்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாக விலகும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், மகர ராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோர்களை மனதார நினைத்து அவர்களை வழிபடுவதன் மூலம் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய ஆசிரும் அருளும் நிறைவாக கிடைக்கும் போது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால், தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் போது இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த அமாவாசை தினத்தன்று விரதம் இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வதும் மகத்தான பல புண்ணிய காரியங்களை மேற்கொள்வதும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்த புண்ணியங்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். ஆனால் இந்த தருணத்தில் நிச்சயமாக தவறாது தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பித்ரு கர்மா, பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்குவதால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவையாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது என்றால் நிச்சயமாக புதிய முயற்சி, சுபகாரியங்கள், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்றவற்றை செய்யக்கூடாது பொதுவாக. ஆனால் தசாபுத்திகளின் அடிப்படையில் பிறந்த ஜாதகத்தை கணக்கில் கொண்டு பலன்களை பார்த்தால் சில பணிகளை மேற்கொள்ளலாம். அப்படி பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் சாதகமாக அமைகிறது என்றால் அமாவாசை தினத்தில் செய்வது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டின் முன் கோலம் போடுதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். மாமிசம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுடன் கோபமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுடன் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் மேற்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளை அமாவாசை தினத்தன்று உறுதியாக செய்யக்கூடாது. மகர ராசிக்காரர்கள் அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டியவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்றால் நிச்சயமாக அன்றைய தினத்தில் விரதமிருந்து தர்ப்பணம் சரியான முறையில் நீர்நிலைகளுக்கு சென்று கொடுக்க வேண்டும். அப்படி நீர்நிலைகளுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த தர்ப்பண வழிபாட்டை கொடுப்பதன் மூலம் நல்ல மாற்றம் கிடைக்கும். இறை வழிபாடும் அதற்கு பிறகு மேற்கொள்ளலாம். குறிப்பாக இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு என மூன்று வழிபாட்டையும் அந்த தருணத்தில் மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் மனக்குறையை முற்றிலுமாக நீக்கி செல்வ வளத்தை நிறைவாக பெற்று தருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் அன்றைய தினத்தில் படையலிட்டு விரதத்தை முடிப்பதற்கு முன் காகத்திற்கு தவறாமல் உணவளியுங்கள். அதனால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். தான தர்ம காரியங்கள் பலவற்றை மேற்கொள்ளலாம். குறிப்பாக அன்னதானம் மேற்கொள்வது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அமாவாசை தினத்தன்று குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளலாங்க. அதாவது அந்த நேரத்தில் வாங்கும்போது வளர்ச்சி அடையக்கூடிய நிகழ்வுகளை மேற்கொள்ளலாம். அதே போன்று கடன் போன்றவற்றை வாங்குவதை தவிர்ப்பதும் நல்லது. இதுபோன்று அமாவாசை தினத்தன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுவதோடு மட்டுமல்லாது தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மனக்குறை நீங்கி செல்வ வளம் பெருக நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது மகர ராசிக்காரர்களுக்கு.